உங்க அப்பா பேச கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போன என் சம்சாரம் வீட்டுக்கு போய் நாலு வருஷம் ஆகுது அவன் என் கையே தேஞ்சு போச்சு பத்து பாத்திரம் நீ வந்து ஆர்வம் சொல்லல இந்த கையில தொங்கி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன் பட்டாதி ராமா கோதன் ராம தசராமா கல்யாண் ராமா சீக்கிரமா ராமா ராமா வந்து விட்டான் வந்து விட்டான் என் ராமன் வந்து விட்டான் கத்தவியா

தனியா வர மாட்டோம் ஒண்ணு வர மாட்டேங்குது பருப்புக்கு தாங்க வந்து இன்னைக்கு வர போயிருக்கா வீட்டுக்கு போயதுன்னு தெரியல வரல கோயிட்டு இன்னும் கோலமே பத்து முடிக்க வர இல்ல போடி தெருவே வெறும் போய் கிடக்குற ஒரு பொம்பளை கூட காணோம் அம்பலத்தை பார்த்தா கையெழுத்து கும்பிடுற ஆளுங்க அம்பலத்தோட மச்சா என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் ஸ்டாம்புலாக்க எஸ்கேப் ஆகுற ஆளுங்க நீங்க சென்று எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து குண்ட கணக்காயிருன்னு அவங்களுக்கு தெரியாதா அப்போ இன்னைக்கு செண்டுக்கு ஆகாதா போனி ஏறி பாருங்க பாருங்க எங்க அந்த மனப்பா யடி மோகினி கு ரெடே என் கண்மணி ஆசையுள்ள ராணி நீ ஓடி வா காமினி ஹை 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 டேய் ஏன்டா பாட்டு எடைய சென்சார் பண்ற அந்த பொண்ணு என்னடா பாருங்க நீங்க விட்டு குடுத்துருங்க உன்ன பண்ணிடாடா பாக்கு பண்ணி தலையா என்னடா அந்த பொண்ணு பார்த்தா சரி ரெண்டு பேரும் போய் கட்டுமா ஓ ஈக்குவேஜ் வந்துங்களா நீங்க பாப்பமா வாங்க யார டி நீ மோகினி அப்பா ஜெயின் உருமா என்னடா பொண்ணு பார்த்து குருமா சரணாலிருக்கே இடியட்

அவங்களுக்கு அவங்களுக்கும் கொடுமை போகணும் பாருங்க வந்தீங்க ஆண்டி அங்க போய் கேட்டு சொல்றேன் ஆண்டி அப்படி அப்ப ஆண்டி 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 நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மக்கள் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆண்டி சொல்லுங்க ஆண்டி செஞ்சக்குமா படுவா! அப்ளிகேஷன் கிடைக்கலையா மலை பயிர போல ஊசி போல மின்னி மின்னி என்ன தீவா சொல்லல என்ன தீவா சொல்லலாத்தாத்தப்பா தண்ணி இல்ல

அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு எடுக்காங்க ஆ மழை இல்லன்னா மழை சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பாங்களா துபாயில் கூட தான் மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறாங்க அங்கதான் சோறை திங்கிறது இல்ல ரொட்டி திங்கிறாங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பாங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருங்கி போய் அவங்க கண் காரத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்காங்க இவனுக்கு ஏதாண்டா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மன் ஜோத்துக்கு கஞ்சிக்கு அலையிறானுங்க பிளட்டி இண்டியன்

சிலை இருக்கு சிப்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெஞ்சல் இருக்கு இதெல்லாம் கலையா தெரியலையா இது ஒண்ணாம் சிலையடா நான் பெண் கலை பத்தி சொல்றா தருதலை அங்க பாடுறா யோகம் ஒண்ணு உருந்து வருது புது கட்ட பிறந்து வருது ஊருக்கு புதுசு முட்டு கடைக்கு மர பொண்ணு பேர் மறிக்கொழுந்து ஓ மறிக்கொழுந்த ட்ரை பண்ணி பாப்போம் ட்ரை இந்த ட்ரை

பொண்ணை கட்டிக்கிறதுக்காக கோயிலுக்கு இருந்து கோவிந்தா வந்திருக்கேன் நீ இருந்து சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுற பொட்டா பூ மாதாரும் பூச்செண்டு கரு வண்டு நான் பதுங்கிறதுல நண்டு உன் மேலே அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு நீங்க கேள்விப்பட்டிருக்கேன் கருப்பட்டு ஒப்பம் பேரு சீனி ஓத்தா பேரு சக்கரை ஓம் பேரு தேவத்தை ஒரு நாளைக்கு உங்க குடும்பம் நாய் நக்கிய சாக சரியா

டெபிள்ஸ் இல்ல காத்திருக்கானு செக்அப் பண்றான் சரிங்க என்னடா காத்திருக்கானு பாத்துக்கிட்டு இல்ல புரிஞ்சு பார்த்தேன் நிறைய காத்திருக்கேன் பண்ணாடிக்கு போற மாதிரி பிள்ளையாரப்பா நீங்க பொண்ணுக்காக சிட்டிங் நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங் ஓ காட் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா ப்ளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணும் எப்படியாவது நீ மைக்கோந்து மனசுக்குள்ள புரிந்து

முரளித என்ன தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான் ஆமா நீ எப்போ பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கு கோயில் காளையா ஏவி என் ஓட்டு காளை மறிக்கொழுந்து நானே நானும் வர்றேன் நீயும் என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானும் ஒட்ட கட்ட கெட்டி மேலம் கொட்டத்தில் நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மரி என்னவா மச்சான்னு சொல்ல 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 நாளைக்கு அம்மன் கோயில் கேக்காலையா என்ன மச்சான் அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடான் சென்றோட வந்திருந்த மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் ஐயோ அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தலை வெத்தனை கொழும்பு வெத்தலையோ மரி கொழும்பு வெத்தலையோ மறிகொழும்பு சமதிக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிலாம் போட்டு வரவே இருக்கிறது அசத்து இல்ல அழுக்க மாட்டேன் அவசரம் முடிச்சாங்க ஏதா இருக்கு சொல்ற அண்ணா முதல்ல நான் வைக்கிறேன் நான் வரவே வைக்க அவ்வளவு வராச்சு ஏன் எங்களுக்கு எல்லாம் கார் இல்லையா பேசாம இங்கே நில் யாராவது வந்தா அப்படியே தடுத்து இருக்கு அஞ்சே நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வர சும்மா இருக்கிற நாய் உறக்கா சென்று எனக்கு அதான் அப்படியே வீடு சுத்தி அதான் Bye.

என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து கழுத்து அத வர்ணிக்க ஏது எழுத்து வரி பஞ்ச பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோமாயன் கண்ணு நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உருவாயாமே

என்னன்னு சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு நான் துபாயில் இருக்கும் போது அடிக்கடி பெட்ரோல் வாஷ் பண்ணுவேன் வாஷ் பண்ண வேண்டிய

உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமாப்பில என்ன முன்ன குப்பதுக்கே இந்த சத்தமா ஒரு பைன் ஆப்பிள் தர்லியாட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன்